Aanmeega Kalvi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கோவிலில் கொடுக்கும் மலர்களை என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இப்போ கோவிலில் வந்து மலர்கள் கொடுப்பாங்க. அது வந்து மல்லிகைப்பூவு இல்லை தலையில் வைக்கிற மாதிரி பூக்கள் இருந்தால் நம்ம தலையில் வச்சுக்கிறோம். சில பூவெலாம் வந்து சாமிக்கிட்டேருந்து சாமி பூன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி பூக்களை எல்லாம் தலையில் வைக்கலாமா? ஒருவேளை எந்த பூவாக இருந்தாலும் நம்ம அந்த கோவிலேருந்து கொடுக்கக்கூடிய மலர்களை நம்ம என்ன பண்ணலாம்? அது வாடி போனால் நம்ம தூக்கி போடலாமா? எங்கே தூக்கி போடலாம்? இல்லை நம்ம கால் படுற இடத்துல போட்டு மற்றவங்க மிதித்து அதனால நமக்கு எதுவும் பாவங்கள் வருமா? இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்கள் அனைத்துக்குமே இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவான பதில்கள் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்மளுடைய வீடியோவை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பதிவுகள் உடனுக்குடனே நான் போடும்போது நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோவிலில் கொடுக்கும் மலர்களை என்ன செய்ய வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலர்கள் பல வகையாக இருக்குதுங்க. அதில் தோற்றம், அதோட மனம் நமக்கு ரொம்ப காணத்தக்கதாக அமையும். நாம் கோவிலுக்கு மலர்களை எடுத்து செல்வது மட்டும் இல்லைங்க, நம்ம கடவுள்கிட்ட வைத்து வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோவில்களில் நமக்கு கொடுக்கக்கூடிய மலர்கள் அனைத்து பிரசாதங்களுமே நிர்மால்யம் அப்படின்னு போற்றப்படுதுங்க. நிர்மால்யம் அப்படின்னா என்னென்னா, எழில் அழுக்கற்றது, தூய்மையானது, அவற்றில் இறைவனின் அருசக்தி நிறைந்து இருக்கும் அப்படின்னு அர்த்தங்க. அதை வெறும் மலர் அப்படின்னு அன்னம் என்றோ பார்க்கவே கூடாதுங்க. அதுக்கப்புறம் பெண்கள் கோவிலில் கொடுக்கக்கூடிய மலர்களை வாங்கி கண்களில் பற்றி, அதாவது ஒற்றி கொண்டு அதுக்கப்புறம் தலையில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆலயத்தில் வெளியில் வந்து மலர்களை பெண்கள் தலையில் சூடணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. கோவிலில் கொடுத்த உடனே நீங்கள் தலையில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி ரூபா நோட்டுகளும் வெறும் தாளுக்கும் வேறுபாடு இருக்குதுங்க. ரூபா நோட்டுகளில் அதெல்லாம் பதிக்கப்பட்ட எண்களை பொறுத்து மதிப்பு மாறுது. அதுபோல் ஒவ்வொரு கடவுளுக்கு பிரசாதமும் ஒவ்வொரு சக்தி உடையது. அதை நாம் பக்தியோட கண்களில் ஒற்றிக்கொண்டு நமது நெற்றியிலும் இருதயத்திலும் வைத்து அந்த இறை அருள் நம்முள் உட்புகுவதாக நம்ம நினைக்க வேணுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பூஜை அறை இருந்துச்சுன்னா அங்கே வடக்கிலோ கிழக்கிலோ அந்த மாதிரி திசையில் ஒரு தாம்பலத்தின் மீது அந்த மலர்களை வச்சிடலாம். வீட்டில் பெண்கள் அவற்றிலிருந்து கொஞ்சம் எடுத்து பக்தியோட தலையில் வைத்துக்கலாம். மறுநாள் காய்ந்த மலர்களை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காய்ந்த மலர்களை நீர்நிலையிலோ மரங்கள் கீழேயோ நீங்கள் வச்சிடணும். நம்ம வீட்டில் உள்ள இறை உருவங்களுக்கு கோவில்களில் இருந்து கொண்டுட்டு வரக்கூடிய மலர்களை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதாவது ஏற்கனவே பூஜை செஞ்சு அந்த மலர்களை நமக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மலர்களை எடுத்துகிட்டு வந்து மறுபடியுமே நம்ம வந்து சாமி படங்களுக்கு வீட்டில் வந்து கண்டிப்பாக போடவே கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ மலர்கள் வந்து ஒரு பெரிய மலராக இருக்குது, மாலையாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலைவாசலில் நீங்கள் அந்த மலர்களை வந்து முன்னாடி வந்து இந்த நம்ம மாவிலை தோரணம் கட்டுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் கட்டி விடலாம். நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா அங்கே தெய்வத்துக்கு வந்து சாற்றிய பூவோ அல்லது வந்து மாலை வந்து சப்போஸ் கிடச்சிது அப்படின்னா அதை நீங்கள் இந்த மாதிரி வந்து நிலைவாசலுக்கு நீங்கள் வந்து சாற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அது இல்லாமல் நிலைவாசலில் நமக்கு இந்த குலதெய்வ கோயிலேருந்து கொண்டு வந்து இது பண்ணும்போது குலதெய்வமே நம்மளுடைய இந்த காவல் தெய்வமாக நம்மளுடைய வீட்டுக்கு காவல் காக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நாட்களில் உங்களால் வந்து பெருமாள் கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா, அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோயில் இந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து வெற்றிலை மாலை வந்து சாத்துவாங்க. அந்த வெற்றிலை மாலை வாங்கிட்டு வந்து, அதாவது சாமிக்கு வந்து போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, போட்டுட்டு எடுத்து தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. ஐயருங்கள் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க தாராளமாக கொடுப்பாங்க. அந்த வெற்றிலை மாலையை வாங்கிட்டு வந்து உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் வந்து கட்டி தொங்க விடுங்க. மாவிலை தொங்க விடுற மாதிரி தொங்க விடுங்க. அது காஞ்சதுன்னா அது வந்து அழுகி போகாது, காய தான் செய்யும். காஞ்சதுன்னா கூட நீங்கள் வந்து உடனே எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் மறுபடியும் புது மாலை வந்து கிடச்சி நீங்கள் அதை போடுற வரைக்கும் கூட அப்படியே விட்டுறலாம். இப்படி பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து தெய்வீக சக்தி அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிலைவாசலில் நமக்கு எப்போதுமே வந்து தெய்வீக தன்மை வந்து நிறைஞ்சு இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே, அதாவது வீட்டுக்கு வெளியில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நிலைவாசலை தாண்டி உள்ளே வரும்போது அந்த தெய்வீக சக்தியே வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நம்மளுடைய பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து ஒரு மன நிம்மதி அப்படின்னு ஏற்படும், பாசிட்டிவான வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் வந்து பண்ணி பாருங்கள். பண்ணும்போதே உங்களுக்கு சில மாற்றங்கள் உங்கள் வீட்டில் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் மாலைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் தோரணமாக வந்து நிலைவாசலில் கட்டுறீங்கன்னா வீட்டை எப்போதுமே சுத்தபத்தமாக வச்சுக்குங்க. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தெய்வத்தினுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதற்கு மனதார.